வீர வணக்கம், வீர வணக்கம். கீழத்தூவல் வீரமுள்ள மறவர்களுக்கு வீர வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நன்றி கெட்ட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கண்களையும் கட்டி போட்டு பிறன் கைகளையும் கட்டி போட்டு சுட்டுக் கொன்றார்கள். பிறங்கை கட்டினாலும் புறமுதுகு காட்டாத வீர மறவர்களுக்கு வீர வணக்கம். வெட்டுப்படுவதும் வீரமல்ல, வெட்டி கொள்வதும் வீரமல்ல. தனது மார்பிலே பாய்ந்த துப்பாக்கி குண்டுகளை தலைகுனியாமல் நெஞ்சை நிமிர்த்து கீழ்த்துவால் மண்ணில் சரிந்தது வீரத்தின் அடையாளம். அதுவே வீர மனத்திற்கு வீர மரணத்திற்கு வீர வரலாற்றிற்கும் தகுதியான வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, கீழத்தூவல் தியாகிகளுக்கு மணிமண்டபம் மற்றும் அரசு விழா அமைத்திரு. முக்குலத்து மக்களுக்கு துரோகம் செய்யாதே. வீர வணக்கம், வீர வணக்கம். கீழத்தூவல் மறவர்களுக்கு வீர வணக்கம். ஜெய்ஹிந்த்.